இதுவரைக்கும் ஸ்டாலின் அரசு, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அரசு இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கிட்னி திருட்டு என்பது இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு செய்தியை இப்போது திமுக ஆட்சியிலே தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் பகுதியிலே இருக்கக்கூடிய மிகவும் கஷ்டப்படக்கூடிய நெசவாள பெருங்குடி மக்களை பாதிக்கக்கூடிய விதத்திலே அவர்களுக்கு பணத்தின் மீது ஆசை காட்டி அவர்களுடைய அழைத்து வந்து மருத்துவமனையிலே வைத்து, அந்த மருத்துவமனை யாருடைய மருத்துவமனை என்றால் மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையிலே வைத்து கிட்னி திருட்டு நடைபெற்றிருப்பதாக பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணே சொன்னார். பத்து லட்சம் ரூபாய் பேசப்பட்டு ஐந்து லட்சம் ரூபாய் தான் எனக்கு தரப்பட்டிருக்கிறது, ஐந்து லட்சம் ரூபாய் ஏமாற்றி விட்டார்கள் என்று அந்த பெண்ணே குறிப்பிட்டார். அதற்கு பிறகு இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு வருகிற போது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்திருக்கிறார். மீண்டும் அதை வலியுறுத்தி இங்கே இந்த மாவட்ட கழகத்தின் சார்பிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கிட்னி திருட்டு சம்பவத்தின் மீது ஈடுபட்டிருக்கக்கூடிய திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்டிருக்கிற அவருக்கு சொந்தமான அந்த கல்லூரியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுத்து அந்த கல்லூரி மாணவ மாணவியர்கள் எல்லாம் பயிலுகிற போதே இது போன்ற தவறான செயல்களை கற்றுவிடக்கூடாது என்பதற்காக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் இங்கே ஆர்ப்பாட்டம். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே அமையும். அப்போது இந்த கிட்னி திருட்டு கும்பலை, இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் மீது கண்டிப்பாக ஏழை மக்கள் பாதிக்காத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம்.